அன்பார்ந்த மாணவர்களே, வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளியல் பாடத்தில் அத்தியாயம் பதினொன்னில் இருக்கிற பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல் என்கிற பகுதியின் பிற்பகுதியை தற்போது பார்ப்போம். ஏற்கனவே இதே அத்தியாயத்தில் பொருளாதார மேம்பாடு என்றால் என்ன, வளர்ச்சி என்றால் என்ன, முன்னேற்றம் என்றால் என்ன, திட்டமிடுதலுக்கான அறிமுகம் ஆகியவற்றை நாம் விரிவாக பார்த்தோம். திட்டமிடுதலால் தான் ஒரு நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதையும், அதற்கு சோவியத் ரஷ்யா உலகிற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்பதையும் நாம் தெளிவாக பார்த்திருந்தாலும், அந்த திட்டமிடலுக்கு ஆதரவான கருத்துக்களும் உள்ளன, எதிரான கருத்துக்களும் உள்ளன. திட்டமிடலுக்கு ஆதரவான கருத்துக்கள் எவை எவை என்று பார்க்கிற போது, முதலாவதாக நாட்டின் சந்தைகளின் இயக்கத்தை முடுக்கிவிடுதலும் உறுதியாக்குதலும், இரண்டாவதாக வேலையின்மையை அகற்றுதல், மூன்றாவதாக சமமான முன்னேற்றம் ஏற்படுத்துதல், நான்காவதாக திட்டமிடல் வறுமையையும் ஏற்றத்தாழ்வையும் குறைக்கும். இது போன்ற கருத்துக்கள் ஆதரவான கருத்துக்களாக பேசப்படுகிறது. முதலாவதாக இருக்கிற நாட்டின் சந்தைகளின் இயக்கத்தை முடுக்கிவிடுதலும் உறுதியாக்குதலும் என்பது குறித்து விரிவாக நாம் பரிசீலிக்கும் போது நாம் அறிய வருகிற கருத்துக்களாக எதை முன்வைக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு பின்தங்கிய நாடுகளிலே இருக்கிற சந்தை சக்திகள் சரிவர இயங்காமல் இருப்பதற்கு காரணம் மிக முக்கியமாக அந்த நாடுகளுடைய அறியாமைதான். பின்தங்கிய நாடுகளில் பணமாற்றமும் பண பரிமாற்றமும் நடைபெறுகிறது. பொருட்கள், உற்பத்தி காரணிகள், பணம் மற்றும் மூலதன அங்காடிகள் இவற்றில்தான் ஒழுங்கான அமைப்பு முறை என்பது அமைக்கப்படவே இல்லை. எனவே திட்டமிட்ட பொருளாதாரமே அங்காடி பொருளாதாரத்திற்கு சிறந்த மாற்றாக கருதப்படுகிறது. எனவே இந்த கருத்தானது திட்டமிடல் தேவை என்பதற்கான வலுவான கருத்தாக பேசப்படுகிறது. இரண்டாவதாக வேலையின்மையை அகற்றுதல். பின்தங்கிய நாடுகளில் மூலதனம் என்பது குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அதிகரித்து வரும் தொழிலாளர்கள், உற்பத்தி குறைவு, மூலதன குறைவு இவற்றுக்கிடையே வேலைவாய்ப்பை உருவாக்குவது என்பதே பின்தங்கிய நாடுகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. எனவே பின்தங்கிய நாடுகளில் வேலையின்மையை போக்க வேண்டுமென்றாலும் மறைமுக வேலையின்மையை நீக்க வேண்டுமென்றாலும் அதற்கு திட்டமிடுதல் மிக அவசியமாகிறது. மூன்றாவதாக சமமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துதல் குறித்து நாம் விவாதித்தோம் என்று சொன்னால், பொருளாதாரத்தின் பல துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒரு பெரிய நிறுவனம் இருக்க வேண்டும். ஆனால் பின்தங்கிய நாடுகளில் அப்படிப்பட்ட நிறுவனங்கள் இல்லாத சூழ்நிலையில் திட்டக்குழுவால் மட்டுமே சரிசமமான முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
பின்தங்கிய நாடுகளில் வேளாண்மை, தொழில், சமூக கட்டமைப்பு, உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு வணிகம் ஆகிய துறைகளின் முன்னேற்றம் நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் மிக வேகமாக நடைபெறுவதற்கு தேவைப்படுகிறது. அதை போலவே வேளாண் துறையும் தொழில்துறையும் இணைந்து பங்காற்ற வேண்டிய தேவை என்பது பின்தங்கிய நாடுகளுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு மிக அடிப்படையான ஒன்று. வேளாண் துறையில் இருக்கிற உபரி தொழிலாளர்களை தொழில்துறை என்பது ஈர்த்து கொள்ளும். அதே நேரத்தில் தொழில்துறைக்கு தேவையான இடுபொருட்களை வேளாண் துறை வழங்குகிறது. இந்த இரண்டு துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு திட்டமிடுதல் என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதை போலவே வேளாண் துறையாக இருந்தாலும் தொழில்துறையாக இருந்தாலும் அவை சரியாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார கட்டமைப்பும் வேண்டும், சமூக கட்டமைப்பும் வேண்டும். எனவே பாசன கால்வாய், சாலை, தொடர்வண்டி பாதை, ஆற்றல், வளம் போன்றவைகள் ஏற்படுத்துதல் என்பது வேளாண் துறைக்கு முக்கியமானது, தொழில்துறைக்கு முக்கியமானது. இப்படிப்பட்ட கட்டமைப்புகளை உருவாக்க அரசாங்கத்தாலும் திட்டமிட்ட பொருளாதாரத்தாலும் மட்டுமே முடியும். அதை போலவே திட்டமிடல் என்பது வறுமையையும் ஏற்றத்தாழ்வையும் குறைக்கிறது. திட்டமிடல் என்பது பின்தங்கிய நாடுகளுடைய நாட்டு வருமானம் மற்றும் தலா வருமானத்தை அதிகரிக்க, வறுமையையும் ஏற்றத்தாழ்வையும் குறைக்க, வேலைவாய்ப்பை அதிகரிக்கவும் செய்கிறது. ஆக இந்த கருத்துக்கள் அனைத்தும் திட்டமிடுதலுக்கு ஆதரவான கருத்துக்களாக உள்ளன. திட்டமிடலுக்கு ஆதரவான கருத்துக்களை பார்த்தோம். அதே திட்டமிடலுக்கு எதிரான வாதங்களும் வலுவாக வைக்கப்படுகின்றன. முதலாவதாக தன் விருப்பம் போல் செயல்பட இயலாமை, இரண்டாவது தன்முனைப்பு குறைதல், மூணாவது அதிகமான நிர்வாக செலவு, நான்காவது முன்கணிப்பதில் உள்ள சிரமங்கள். இனி இவை குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். தன் விருப்பம் போல் செயல்பட இயலாமை, அதாவது தலையிடா பொருளாதாரத்தில் நுகர்வாக இருந்தாலும் எந்த பொருளை பயன்படுத்த வேண்டும் என்பதில் சுதந்திரம் உண்டு, எதை உற்பத்தி செய்யணும் என்பதில் ஒரு சுதந்திரம் உண்டு, எந்த பொருளுக்கு எந்த விலையை நிர்ணயம் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு சுதந்திரம் உண்டு. ஸோ இந்த நுகர்வு பணியை தேர்வு செய்கிறது, உற்பத்தி செய்கிறது, விலையை நிர்ணயம் செய்கிறது அத்தனையும் உற்பத்தியாளர் கையில் இருக்கிறதுனால அவர் உற்பத்தியில் ஆர்வமாக ஈடுபடுறார். ஆனால் அதே நேரத்தில் திட்டமிடல் அப்படின்னு வந்துட்டா அந்த இடத்துல ஒரு மத்திய திட்டக்குழு இருந்து அதுதான் இதை உற்பத்தி செய்யணும், இதை தான் நுகர வேண்டும், இதற்கு விலை இதுதான் இருக்கணும் என்று கட்டுப்பாடுகளை விதிக்கிற போது தொழில் முனைவோர்களுடைய ஆர்வம் குறைந்து போகிறது. எனவே அவர்கள் தன் விருப்பம் போல செயல்பட இயலாத அந்த நிலை திட்டமிடுதலுக்கு மிக எதிரான ஒன்றா இருக்கு. இரண்டாவது தன்முனைப்பு குறைதல். எப்போதுமே பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள் தன்முனைப்போடு ஈடுபட்டு புதிதாக ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதன் மூலமாக உற்பத்தியை அதிகரித்து புதுமைகளை தங்களுடைய உற்பத்தியில புகுத்தி அதன் மூலமாக லாபம் அடையலாம் என்கிற ஒரு நிலை இருந்தால் தான் அந்த நாட்டில் வந்து உற்பத்தி என்பது வளரும். ஆனால் திட்டமிடல் என்கிற போது இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, மொட்டை மாடு கொம்பு மாடு ஒன்றா அப்படிம்பாங்க. அல்லது அதே மாதிரி ஒரு பழமொழி உண்டு, சர்க்கரை மாவும் சரிசமமா அப்படிம்பாங்க. ஆனால் திட்டமிடல் என்ன செய்கிறது என்று சொன்னால், உற்பத்தியில் ஈடுபடுபவர்களில் இவன் திறமையானவன், இவன் திறமையற்றவன் என்று அது பாகுபாடு பார்ப்பதில்லை. எல்லோருக்கும் ஒரே விதமான ஊதியத்தையே வழங்குகிறது. ஒருவன் திறமையோடு செயல்பட்டான்னா அவனுக்காக எதுவும் ஊக்க ஊதிய உயர்வுகள் எதுவும் வழங்கப்படுவதில்லை. இதன் காரணமாக தொழில் துவங்க வேண்டும், புத்தாக்கங்கள் புனைய வேண்டும் என்கிற தன்முனைப்பு என்பது குறைந்து கொண்டே இருக்கிறது. அதை போல திட்டமிடுதலில் உயர் பதவியில் உள்ள அலுவலர்கள் அவர்களுடைய அதிகாரம் என்பது தவறாக பயன்படுத்தப்படக்கூடிய அந்த போக்கு என்பதும் நிலவுகிறது. மூன்றாவது, திட்டமிடலுக்கு எதிரான மிக வலுவான வாதம் என்பது அதிகமான நிர்வாக செலவு. அதாவது திட்டமிடுதலின் நோக்கம் என்னவோ தொழில்மயமாக்கல் தான், சமூக நீதி தான், நாட்டு நிலைமையை மேம்படுத்துதல் தான் அப்படின்னு சொன்னாலும் அதற்கு நாடு செலவிடக்கூடிய தொகை இருக்கிறது அல்லவா, அது பெறக்கூடிய பலன்களை விட அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக என்ன சொல்கிறார்கள் என்றால், திட்டமிடல் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் கூடுதலான திட்டமிடல் நிபுணர்கள் தேவை என்கிறார்கள். ஆக சரியான புள்ளி விவரமே இல்லாம தவறாக கணிக்கிறது, திட்டமிடுதலை சரிவர செயல்படுத்தாதது, இவையெல்லாம் எங்கே கொண்டு போய் நம்மை நிறுத்தும் என்று சொன்னால் வளங்களை வீணடித்து ஒன்று உபரி ஏற்படும் அல்லது பற்றாக்குறைக்கு இட்டு சென்று விடும். இறுதியாக திட்டமிடலுக்கு எதிரான ஒரு வாதம் என்பது முன்கணிப்பதில் உள்ள சிரமம். அதாவது அரசு தலையிடாத நாட்டில் விலை இயக்க முறையில் விலை, தேவை, அளிப்பு ஆகியவை தானா இயங்கும், ஒன்றுக்கொன்று சரி பண்ணிக்கும். உற்பத்தியாளர்கள் தங்களது அளிப்பையும் நுகர்வோருடைய தேவையையும் விலைக்கு ஏற்றவாறு சரி பண்ணிக்குவாங்க. ஆனால் திட்டமிடுகிற நாடுகளில் இப்படிப்பட்ட ஒரு வசதிங்கிறது வந்து கிடையாது. நுகர்வாக இருந்தாலும் அல்லது உற்பத்தியாக இருந்தாலும் அதனுடைய அளவை துல்லியமாக முன்கூட்டியே யாராலையும் கணிக்க முடியாது. உபரி அளிப்பு அல்லது உபரி தேவை இவை அங்காடி பொருளாதாரத்தில் ஏற்படுகிறது. அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ நாடுகளில் கூட இந்த நிலைதான் ஏற்பட்டது. ஆக இவ்வளவு வாதங்களை திட்டமிடலுக்கு எதிராக வைத்தாலும் திட்டமிடுதலுடைய குறைகள் அனைத்தும் மையப்படுத்தப்பட்ட திட்டமிடுதல் முறையில் உள்ள குறைதானே தவிர பொதுவாக பார்க்கிற போது திட்டமிடல் சிறப்பானதாகவே பொருளியல் வல்லுநர்களால் பார்க்கப்படுகிறது. அடுத்தது, திட்டமிடுதலில் என்னவெல்லாம் வகைகள் இருக்கிறது என்று பார்த்தோம்னு சொன்னா, ஒன்று மக்களாட்சி மற்றும் சர்வாதிகார திட்டம், மற்றொன்று வழிகாட்டுதல் படி திட்டமிடுதல், மற்றும் தூண்டும் திட்டமிடுதல். அதே போலவே குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்டகால திட்டமிடல், செயல்பாட்டு மற்றும் கட்டமைப்பு திட்டமிடல், மையப்படுத்தப்பட்ட மற்றும் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல், சுட்டிக்காட்டும் மற்றும் கட்டாய திட்டமிடல், நிதி திட்டமிடல் மற்றும் நாணய திட்டமிடல். இப்படி திட்டமிடலை வகைப்படுத்தும் போதே முரண்பாடுடனே வகைப்படுத்தியிருக்கிறார்கள் பொருளியல் வல்லுநர்கள். ஒன்று மக்களாட்சி திட்டமிடல், மற்றொன்று சர்வாதிகார திட்டமிடல். மக்களாட்சி திட்டமிடல் என்று சொன்னால் அனைத்து நிலைகளிலும் திட்டமிடுதலை உருவாக்குவதிலிருந்து திட்டமிடுதலை செயல்படுத்துவதிலிருந்து அனைத்திலும் மக்கள் பங்கு பெறுவது மக்களாட்சி திட்டமிடல். இதற்கு நேர் எதிராக ஒரு மையக்குழு திட்டமிடுதலை உருவாக்கி அதை ஒரு ஆணையின் மூலமாக மக்களையும் அரசு அதிகாரிகளையும் செயல்பட வைக்குமேயானால் அது சர்வாதிகார திட்டமிடல். இப்போ இரண்டாவதாக மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் மற்றும் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். இந்த மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அனைத்து நிலையிலையும் திட்டம் என்பது தொடர்புடைய நடவடிக்கைகள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னா மைய திட்டக்குழுவோடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். திட்டக்குழு தான் திட்டம் தீட்டும், நோக்கங்களை நிர்ணயிக்கும், இலக்குகளை கண்டறியும், தீர்மானிக்கும். இது எல்லாவற்றையும் செய்து ஒரு திட்டக்குழு செஞ்சு அதை கீழே உள்ள மக்களை செயல்படுத்தணும்னு சொல்கிறதுனால இந்த திட்டமிடலை என்ன சொல்கிறோம்னா மேலிருந்து திட்டமிடல் அப்படின்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் இதற்கு நேர் முரண்பாடான திட்டமிடல் வந்து பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். இதில் எந்த மையமைப்போட கட்டுப்பாடும் கிடையாது. உள்ளூர் அமைப்பெல்லாம் ஒன்றா சேரும், உள்ளூரில் இருக்கிற நிறுவனங்கள் சேருவாங்க, திட்டங்களை தீட்டுவாங்க, செயல்படுத்துவாங்க, கண்காணிப்பாங்க. இதை செய்கிறதுனால இது கீழிருந்து திட்டமிடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூன்றாவதாக வழிகாட்டும் திட்டமிடல் மற்றும் தூண்டும் திட்டமிடல். ஒரு திட்டக்குழு வழிகாட்டி திட்டம் தயாரித்து அந்த திட்டத்தை ஒரு ஆணையாக்கி அந்த ஆணையின் மூலம் செயல்படுத்தினால் அது வழிகாட்டுகிற திட்டமிடலாகும். அதாவது முன்பே இலக்குகள் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அந்த முடிவு செய்யப்பட்ட இலக்குகளுடைய முன்னுரிமைகள் அடிப்படையில் திட்டமானது செயல்படுத்தப்படும். அதே நேரத்தில் திட்டக்குழு நிர்ணயம் செய்த இலக்குகளை பல்வேறு நிதி மற்றும் பணவியல் வழிமுறை மூலமாக ஊக்கமளித்து அதோடைய நடவடிக்கைகளை மக்களால் மேற்கொள்ளப்படுவது தூண்டும் திட்டமிடல் அப்படிங்கிறோம். அதாவது மானியம் போன்ற சலுகைகளை கொடுத்து ஒரு பொருளை உற்பத்தி செய்ய வைக்க முடியும். தூண்டும் திட்டமிடுதலில் தனி மனிதனுடைய விடுதலையை குறைக்காமலேயே அதே பலனை பெற வைக்க முடியும். நான்காவது சுட்டிக்காட்டும் திட்டமிடலும் கட்டாய திட்டமிடலும்.
கலப்பின பொருளாதார நாடுகளுக்கு பொருத்தமான திட்டமிடல் முறையாக மோனட் திட்டம் என்ற பெயரில் பிரான்ஸ் நாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது வரைக்கும் செயல்படுத்தியது. திட்டக்குழு இலக்குகளை அடையும் வழிமுறைகளை சின்ன சின்ன குறிப்பாக குறிப்பு உரைகளாக ஒரு நோட்ஸ் மாதிரி அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த நோட்ஸ் கொடுத்த பிறகு தனியார் நிறுவனங்களுடைய பிரதிநிதி, தொழிற்சங்க தலைவர், நுகர்வோர் குழுக்களுடைய நிதி நிறுவனம், பிறதுறை நிபுணர், இப்படி பல்வேறு தரப்பட்டவர்களையும் அந்த நோட்ஸோட வர சொல்லி இது அரசாங்கத்தோடைய திட்டம், இந்த திட்டம் சம்பந்தமாக தொழிலதிபர்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க, தொழிற்சங்க தலைவர்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க நுகர்வோர் சார்பாக வந்திருக்கிற நுகர்வோர் குழுக்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் கலந்து ஆலோசிச்சு அவர்களுடைய அந்த ஆலோசனைகளையும் சிந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிற திட்டத்துக்கு பேரு சுட்டிக்காட்டும் திட்டமிடல் என்பதாகும். அரசு பொருளாதார நடவடிக்கைகளை செயல்படுத்த இலக்குகளை நிர்ணயம் செய்து அவற்றை தனியார் நிறுவனங்கள் அடைவதற்கு தேவையான வசதிகளை அமைத்து கொடுத்து ஒருங்கிணைக்கும் பணியை மட்டும் மேற்கொள்ளும் வகையில் திட்டமிடல் என்பது அமைந்திருக்கும். இதற்கு நேர் எதிரானது கண்டிப்பான திட்டமிடல். இந்த கண்டிப்பான திட்டமிடலில் என்ன நடைபெறுது அப்படின்னா, நோட்ஸ் கொடுக்கிற கிடையாது, இதை தான் அரசாங்கம் செய்ய போகிறது என்று எந்த குறிப்புரையும் கிடையாது. அந்த குறிப்புரை மேல தொழிலதிபர்களுடைய விவாதமோ தொழிற்சங்க தலைவர்களுடைய விவாதமோ எதுவும் கிடையாது. ஒரு திட்டத்தை தயார்படுத்துவது, தயார்படுத்த பிறகு எந்த தடைகளும் இல்லாமல் அந்த திட்டத்தை செயல்படுத்த வைப்பது. குறிப்பாக இது ரஷ்யாவில் இத்தகைய திட்டம்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதனால ரஷ்யாவுடைய அப்போதைய தலைவர் ஸ்டாலின் சொல்லுவார், நம்ம திட்டம் என்பது நமது அறிவுரை, அடுத்த அறிவுரை சொல்வதல்ல, நாம் உருவாக்கிய திட்டம் என்பது நமக்கான அறிவுரை அப்படின்னு சொல்லி அந்த கண்டிப்பான திட்டமிடல் முறையை ரஷ்யா பின்பற்றியது. அதற்கு பிறகு ஐந்தாவது இருப்பது குறுகிய கால, நடுத்தர கால மற்றும் நீண்ட கால திட்டமிடல். ஒரு திட்டமிடுறதுக்கான காலம் ஒரு வருஷம்தான் சொன்னீங்கன்னா அது குறுகிய கால திட்டமிடல், ஆண்டு திட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதை. அதே நேரத்தில் ஒரு இலக்கை அடைவதற்கான திட்டமிடல்ங்கிறது மூன்று வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் அப்படின்னு காலக்கெடு கொடுத்தால் அதுக்கு பேர் நடுத்தர திட்டம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு வருஷமும் கொடுக்கல, ஏழு வருஷமும் கொடுக்கல. நம்ம இந்திய திட்டங்கள் எல்லாமே எத்தனை ஆண்டு திட்டங்களாக வைத்திருந்தோம்னா ஐந்தாண்டு திட்டங்களாக தான் நம்ம வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட பத்து ஐந்தாண்டு திட்டங்களுக்கு மேலாக இந்தியா பார்த்திருக்கிறது. அப்ப இதற்கும் பிறகு ஒரு பத்துலேருந்து முப்பது ஆண்டு காலம் அவகாசம் கொடுத்து திட்டங்கள் தீட்டப்படுமானால் அவை வந்து நீண்டகால திட்டமிடல் என்று அழைக்கிறோம். இந்த நீண்டகால திட்டமிடலை முன்னோக்கு திட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தபடியாக நிதி திட்டமிடல் மற்றும் உருவப்பொருள் திட்டமிடல். எவ்வளவுதான் சிந்தித்து திட்டங்களை உருவாக்கினாலும் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மிக மிக முக்கியமானது பணம், அதாவது நிதிதான். அந்த நிதியை எப்படி உருவாக்குவது என்று, அந்த நிதியை உருவாக்குவதற்கு ஒரு திட்டமிடுதலை உருவாக்கினால் அது நிதி திட்டமிடல். அதை போல ஒரு திட்டமிடுதலை முழுமையாக நிறைவேற்ற மனித வளம் வேண்டும், இயற்கை வளம் வேண்டும், இயந்திரங்களின் துணை வேண்டும். இவற்றையெல்லாம் உருவாக்குகிற திட்டமிடலுக்கு பேரு உருவப்பொருள் திட்டமிடல் அப்படின்னு பேர். ஏழாவதாக நான் பார்ப்பது பணிகள் திட்டமிடல் மற்றும் கட்டமைப்பு திட்டமிடல். அது என்ன பணிகள் திட்டமிடல்? ஒரு நாடு பெற்றிருக்கிற பொருளாதார அமைப்பு முறையோ சமூக அமைப்பு முறையோ மாற்றாம பொருளாதார சீர்கேடுகளை மட்டும் நீக்கி கொடுத்துட்டா அதுக்கு பேரு பணிகள் திட்டமிடல். அப்படி இல்லாம பொருளாதார அமைப்பு முறையில் பொருத்தமான மாற்றங்களை செய்வதன் மூலமாக இலக்குகளை அடைந்தால் அதற்கு பேரு கட்டமைப்பு திட்டமிடல். உதாரணமாக கலப்பு பொருளாதாரத்தில் இருந்த இந்திய நாடு எல்பிஜி லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் என சொல்லப்படுகிற உலக பொருளாதாரமாக மாற்றி நடைமுறைப்படுத்தப்பட்டதை ஒரு கட்டமைப்பு திட்டத்திற்கான ஒரு உதாரணமாக கொள்ளலாம். இறுதியான திட்டமிடல் என்பது விரிவான மற்றும் பகுதி திட்டமிடல். இதோடைய பெயரிலே விளக்கம் அமைஞ்சிட்டு பெருசா விவரிக்க தேவையில்லை. விரிவான திட்டமிடல் ஒரு நாட்டுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொருளாதார பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சா விரிவான திட்டமிடல். அந்த நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலத்தை மட்டும் அல்லது அந்த மாநிலத்துக்குள் இருக்கிற சில மாவட்டங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த மாநிலம் அல்ல அந்த மாவட்டத்துடைய பொருளாதார பிரச்சனைகளுக்கு மாத்திரம் திட்டம் வகுத்தால் அதற்கு பேரு பகுதி திட்டமிடல். ஆக திட்டமிடலின் வகைகளாக மக்களாட்சி மற்றும் சர்வாதிகார திட்டமிடல், மையப்படுத்தப்பட்ட மற்றும் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல், வழிகாட்டுதல் படி திட்டமிடல் மற்றும் தூண்டும் திட்டமிடல், சுட்டிக்காட்டு மற்றும் கட்டாய திட்டமிடல், குறுகிய நடுத்தர மற்றும் நீண்டகால திட்டமிடல், நிதி திட்டமிடல் மற்றும் நாணய திட்டமிடல், செயல்பாட்டு மற்றும் கட்டமைப்பு திட்டமிடல், பொது மற்றும் பகுதி திட்டமிடல் என திட்டமிடலின் வகைகள் பிரிக்கப்படுகிறது. இந்த பாடப்பகுதியில் நாம் இறுதியாக பார்க்க இருப்பது நிதி ஆயோக், அதாவது மாறும் இந்தியாவிற்கான தேசிய நிறுவனம், National Institute for Transforming India. அதாவது இவ்வளவு நேரம் நாம் பேசி வந்த திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக தற்போதைய மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த நிதி ஆயோக் என்பது. நிதி ஆயோக் சிறந்த நிர்வாகமாக ஏழு தூண்களுடைய அடிப்படையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மக்கள் சார்பு, செயல்திறன் சார்பு, மக்களுடைய பங்கேற்பு, அந்த வகையில் குடிமக்களை அவற்றில் ஈடுபடுத்துவது, அதன் மூலமாக பெண்களுக்கும் அதிகாரம் அளித்து மேம்பாடு அளிப்பது, அனைத்தையும் உள்ளடக்கியது, சமத்துவத்தை வலியுறுத்துவது, இளைஞர்களுக்கான வாய்ப்பை அளிப்பது, மிக மிக வெளிப்படை தன்மையோடு நடந்து கொள்வது, அதே நேரத்தில் அரசாங்கத்துடைய ஒரு பொறுப்பான பார்வையாளராக இருப்பது என்கிற அடிப்படையில் நிதி ஆயோக் என்பது மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனுடைய இலக்குகள் என்று பார்க்கிற போது கூட்டுறவு கூட்டாட்சியை முன்னிலைப்படுத்துதல், அரசுகளுடைய தீவிர ஈடுபாடு, கிராம அளவிலான மேம்பாட்டிற்கான திட்டங்களை உயரளவில் ஒருங்கிணைத்தல், பொருளாதார வளர்ச்சியிலிருந்து உரிய பயன்களை பெற இயலாத பிரிவினருக்கு சிறப்பு கவனம், தேசிய பாதுகாப்பு நலன்களை ஒருங்கிணைக்கும் பொருளாதார கொள்கை, தொடர் படைப்பாக்க மேம்பாடுகளுக்கான பின்னூட்டம், பங்குதாரர்களாக தேசிய மற்றும் சர்வதேசிய சிந்தனையாளர்கள், அறிவு படைப்பாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் ஆதரவு அமைப்பை உருவாக்குதல், பிரிவுகள் மற்றும் துறைகளுக்குள் எழும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் மேடை, நல்ல ஆளுகை வழங்குவதற்கான ஆய்வுக்கான மிகச்சிறந்த வளமையம், தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் தகுதிப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துதல் போன்றவை நிதி ஆயோக்குடைய இலக்குகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். இந்த நிதி ஆயோக் என்பது ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில் திட்டக்குழுவுக்கு பதிலாக உருவாக்கப்பட்டது. இதன்படி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்து பதினைந்து அன்று அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலமாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்குடைய தலைவராக செயல்படுகிறார். மத்திய அமைச்சர்களெல்லாம் நிதி ஆயோக்குடைய உறுப்பினர்கள். இதன் துணைத் தலைவரே நிர்வாகத் தலைவர். அரவிந்த் பனகரியா என்பவர் இதன் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டு வருகிறார். இந்த நிதி ஆயோக்குடைய பணிகள் என்று பார்க்கிற போது கூட்டுறவு மற்றும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி, அதாவது மாநிலங்கள் நாட்டின் கொள்கைகளை வடிவமைப்பதில் துடிப்புடன் பங்கெடுக்க தேவையானவற்றை செய்வது. இரண்டாவது, நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைத்தல். அதாவது நாட்டுடைய முன்னேற்றத்துக்கான முன்னுரிமை எதா இருந்தாலும் அதில் இருக்கிற அத்தனை மாநிலங்களையும் இணைத்து செயல்படுவது. மூன்றாவதாக திட்டமிடல் என்பதை பரவலாக்குவது. அதாவது அந்த திட்டமிடுகிற நடைமுறையை மேலிருந்து கீழ் என்று இல்லாமல் கீழிருந்து மேல் என்கிற முறையில் ஒரு பரவலாக்கப்பட்ட திட்டமாக மாற்றுவது. அதே போல தொலைநோக்கு மற்றும் காட்சி திட்டமிடல், நாட்டோட எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு இடைக்கால திட்டமிடல் மற்றும் நீண்டகால தொலைநோக்கு கட்டமைப்புகளை வடிவமைக்கிறது.
ஐந்தாவதாக, அரசுடைய கொள்கைகளை வடிவமைக்க, திட்டங்களை செயல்படுத்த அரசாங்கத்தில் பங்கு பெறாத வெளியில் உள்ள அந்த அறிவு படைத்த நல்ல நிபுணர்களை எல்லாம் ஒன்றிணைத்து திட்டத்தை உருவாக்க பயன்படுத்தி கொள்ளுதல். அடுத்தபடியாக, அரசு பல படிநிலைகளை பணியாற்றுபவர்களை, குறிப்பாக பல துறைகள் ஒன்றிணைந்து செயல்படும் இடங்களிலெல்லாம் ஏற்படும் பிரச்சனைகளை களைய தொடர்பு கொள்ளணும், ஒருங்கிணைக்கணும், கைகோர்க்க வேண்டும். இந்த கூட்டணிவின் மூலமாக உகந்த பணியை செய்வதாக நிதி ஆயோக் என்பது செயல்பட வேண்டும். ஏழாவதாக, பிரச்சனைகள் சச்சரவுகளை தீர்த்து வைப்பது. அதாவது இன்றைக்கு அரசாங்க திட்டங்களை வேகமாக செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மாநில மைய அரசுகளுக்கிடையும் சச்சரவு இருக்கிறது, மாநில அரசுகளுக்கிடையும் சச்சரவுகள் இருக்கிறது. அதே போல ஒரு மாநிலத்திற்குள்ளும் கூட பிரச்சனைகள் இருக்கிறது. இப்படி மைய அரசுக்கும் மாநில அரசுக்கும், இரண்டு மாநில அரசுகளுக்கு இடையே அல்லது மாநில அரசுகளுக்குள்ளாகவே ஏற்படுகிற சச்சரவுகளுக்கு தீர்வு காண ஒரு தளத்தை அமைத்து கொடுப்பது. அதே போலவே வெளியுலக தொடர்பை வந்து ஒருங்கிணைக்கிற பணியையும் நிதி ஆயோக் செய்து வெளிநாட்டு நிபுணர்களுடைய ஆலோசனைகளை பெறுவது, பன்னாட்டு நிறுவனங்களிலிருந்து கிடைக்கும் நிதி வளத்தையும் நாட்டின் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிற வகையில் பெற்றுத்தருகிற ஒரு பொறுப்புடைய அலுவலகமாக நிதி ஆயோக் செயல்படும். அதே போல மற்றொரு பணி என்பது உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல். கொள்கைகள் திட்டங்களை வகுக்க மாநில அரசுக்கும் மைய அரசுக்கும் நிதி ஆயோக் ஆலோசனை வழங்குகிறது. திறன் உருவாக்குவது, அரசு துறைகளில் திறனை வளர்க்க, தொழில்நுட்பத்தை மேம்படுத்த, உலக அளவில் தற்போது நடைமுறையில் உள்ள தர அளவுகோல்களை கொண்டு மேலாண்மை நுட்பங்கள் வழியாகவும் திறன் உருவாக்கும் பணியை நிதி ஆயோக் செய்கிறது. இறுதியாக ஒரு சிறந்த கண்காணிப்பாளராக நிதி ஆயோக் செயல்படுகிறது. அதாவது அடல் புத்தாக்க கொள்கை, ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை ஆகியவை தண்ணீர் வளங்களை பாதுகாக்கும் விதமாகவும், இந்திய மருத்துவக் கழகத்திற்கு தேசிய மருத்துவ வாரியம் என பெயர் மாற்றம் செய்வதற்கும் நாடாளுமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்தது நிதி ஆயோக். நிதி ஆயோக் என்பது பொறுப்புணர்வையும் உருவாக்குகிறது, கூட்டாட்சி உணர்வையும் வளர்க்கிறது. ஆனால் இந்த நிதி ஆயோக் என்பது நடைமுறையில் வெற்றி பெறுகிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த பாடப்பகுதியில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, திட்டமிடலுக்கு ஆதரவான கருத்துக்கள் எவை எவை என்று பார்க்கிற போது, முதலாவதாக நாட்டின் சந்தைகளின் இயக்கத்தை முடுக்கிவிடுதலும் உறுதியாக்குதலும், இரண்டாவதாக வேலையின்மையை அகற்றுதல், மூன்றாவதாக சமமான முன்னேற்றம் ஏற்படுத்துதல், நான்காவதாக திட்டமிடல் வறுமையையும் ஏற்றத்தாழ்வையும் குறைக்கும். இது போன்ற கருத்துக்கள் ஆதரவான கருத்துக்களாக பேசப்படுகிறது. முதலாவதாக இருக்கிற நாட்டின் சந்தைகளின் இயக்கத்தை முடுக்கிவிடுதலும் உறுதியாக்குதலும் என்பது குறித்து விரிவாக நாம் பரிசீலிக்கும் போது நாம் அறிய வருகிற கருத்துக்களாக எதை முன்வைக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு பின்தங்கிய நாடுகளிலே இருக்கிற சந்தை சக்திகள் சரிவர இயங்காமல் இருப்பதற்கு காரணம் மிக முக்கியமாக அந்த நாடுகளுடைய அறியாமைதான். பின்தங்கிய நாடுகளில் பணமாற்றமும் பண பரிமாற்றமும் நடைபெறுகிறது. பொருட்கள், உற்பத்தி காரணிகள், பணம் மற்றும் மூலதன அங்காடிகள் இவற்றில்தான் ஒழுங்கான அமைப்பு முறை என்பது அமைக்கப்படவே இல்லை. எனவே திட்டமிட்ட பொருளாதாரமே அங்காடி பொருளாதாரத்திற்கு சிறந்த மாற்றாக கருதப்படுகிறது. எனவே இந்த கருத்தானது திட்டமிடல் தேவை என்பதற்கான வலுவான கருத்தாக பேசப்படுகிறது. இரண்டாவதாக வேலையின்மையை அகற்றுதல். பின்தங்கிய நாடுகளில் மூலதனம் என்பது குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அதிகரித்து வரும் தொழிலாளர்கள், உற்பத்தி குறைவு, மூலதன குறைவு இவற்றுக்கிடையே வேலைவாய்ப்பை உருவாக்குவது என்பதே பின்தங்கிய நாடுகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. மூன்றாவதாக சமமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துதல் குறித்து நாம் விவாதித்தோம் என்று சொன்னால், பொருளாதாரத்தின் பல துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒரு பெரிய நிறுவனம் இருக்க வேண்டும். ஆனால் பின்தங்கிய நாடுகளில் அப்படிப்பட்ட நிறுவனங்கள் இல்லாத சூழ்நிலையில் திட்டக்குழுவால் மட்டுமே சரிசமமான முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆக இந்த பதினோராவது அத்தியாயத்தில் நாம் பொருளாதார மேம்பாடு என்றால் என்ன, முன்னேற்றம் என்றால் என்ன, வளர்ச்சி என்றால் என்ன, ஒரு நாடு பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு பொருளாதாரம் சார்ந்த காரணி என்ன, பொருளாதாரம் சாராத காரணி என்ன, திட்டமிடுதல் என்பது ஒரு நாட்டிற்கு எப்படி அவசியமாகிறது, அந்த திட்டமிடுதலுடைய வகைகள் என்ன, இந்தியாவில் திட்டமிடுதல் எப்படி உருவானது, அந்த திட்டமிடுதலுக்கு மாற்றாக இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற நிதி ஆயோக் எப்படி செயல்படுகிறது, அதனுடைய இலக்குகள் எவையாக இருக்கிறது, இது எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட வெற்றியை தரும் என்பது குறித்தெல்லாம் மிக விரிவாக பார்த்திருக்கிறோம். மாணவர்கள், இதுவரை நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாக கேட்ட பாடத்தையும் உங்கள் கையில் உள்ள பாடப்புத்தகத்தையும் ஒப்பிட்டு பார்த்து மிக சரியாக படிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.